தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே உம்முடைய நன்மைத்தனங்கள் வளர வேண்டும் என்று பெயர் சொல்லி அழைக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் தேடி வந்தீரே, திடப்படுத்தினீரே, ஆசீர்வதித்தீரே, நன்றி. அன்பினால், ஆளுகையினால், இரக்கத்தினால், வல்லமையினால் எங்கள் வாழ்வை கட்டி எழுப்பினீரே, நன்றி. உமக்கு உகந்தவர்களாய் மாறி உம்முடைய அன்பின் ஆசீர்வாதத்தை உள்வாங்குகிறவர்களாக, அதை மற்றவர்களுக்கு பகிர்ந்தளிக்கிறவர்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றினீரே, நன்றி. அப்பா, இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் உமக்கு சொந்தமாக்கி கொண்டீரே, நன்றி. முன்மதி உடையவர்களாய், ஆயத்த நிலையில், தயார் நிலையில் இருக்கிறவர்களாய் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றினீரே, நன்றி அப்பா. முன் ஆயத்தம் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் மையமாக்கப்பட்டதே, நன்றி. வாழ்விலே, வாழ்க்கை சூழலிலே உம்முடைய அன்பின் அருள் கரம் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் கட்டி எழுப்புவதை எங்கள் கண்கள் காண அப்பா, இரவிலே கனவின் வழியாய் தரிசனமாய் எங்களோடு பேசுவீராக. உம்முடைய அன்பான குரல் எங்கள் வாழ்வையும் உள்ளத்தையும் இல்லத்தையும் திடப்படுத்துவதாக. ஆரோக்கியமும் ஆற்றலும் எங்கள் வாழ்வின் வழியாய் குடும்பத்தின் வழியாய் நிலைத்திருப்பதாக. உம்முடைய அருள் ஆசீர் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே வேரூன்றுவதாக. மனதிடத்தோடு மனதைரியத்தோடு வாழுகிறவர்களாய் நாங்கள் ஒவ்வொருவரும் உருமாற்றம் அடைவோமாக, உருகொடுக்கப்படுவோமாக. புனிதர்கள் மறை சாட்சிகள் எங்களுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.